ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். குழந்தைங்களுக்காக பெற்றவங்களுக்கு சின்ன சின்ன tips. இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க அண்ட் மெமரியில் எதுவுமே நிற்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் அவங்களுக்கு கொடுக்குற இன்புட்ஸு சரியாக வருதா அப்படின்றது பாருங்கள். அதாவது அவங்க பார்க்குறது கேட்குறது எல்லாமே அவங்களுக்கு தேவையானதா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஃபில்டர் பண்ணி இனிமேல் அதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்தி கொடுங்க. அண்ட் அதே மாதிரி அவங்கள படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தாலோ, இல்லை சீரியல் பார்த்தாலோ, இல்லை வேறு யார்கிட்டயோ ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தீங்கனாலோ உங்கள் குழந்தைங்கனால படிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸியாக மனசில் பதிஞ்சிரும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அமைதியாக ஒரு என்விரான்மெண்ட் நம்ம கொடுத்தோன்னா மட்டும்தான் அவங்களால ஒழுங்காக படிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை மேக்ஸிமம் பண்ணலாம். அதே மாதிரி முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வைப்பாங்க. அந்த நோட்டை பார்த்தாலே ரெஃபரன்ஸ்க்கு இருக்கும். இப்போல்லாம் நோட்டே கிடையாது, எல்லாமே ஃபோன் தான், டேப் தான், இல்லைன்னா கம்ப்யூட்டர் தான். ஸோ நீங்கள் வந்து அந்த பழக்கத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொண்டு வாங்க. அண்டு 10 தடவை படிக்கிறதுக்கு பதிலாக ஒரு தடவை எழுதி பார்த்தாங்கன்னா மனசில் ஆழமாக பதியும்னு சொல்லுவாங்க. அதான் குழந்தைங்களுக்கு சொல்லி ஒரு தடவை உட்காந்து எழுத சொல்லுங்கள். அண்டு எந்த விஷயம் நோட் பண்ணாலும் ஏதாவது ஒரு காமன் முக்கியமாக ஒரு டைரி வச்சுட்டு அதில் நோட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ரெஃபர் பண்ணி படிக்க சொல்லுங்கள். ஒரு ஒரு விஷயமும் படிக்கிறப்போ குட்டி குட்டியாக படிச்சுக்கிட்டு இந்த பேராகிராஃபில் நான் என்ன படித்தேன்றதை பாயிண்ட்ஸை சைடில் நோட் பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ that revise பண்ணிட்டு போகிறப்போ அந்த பாயிண்ட்ஸ் பார்த்தாலே அவங்களுக்கு ஞாபகம் வரும். குழந்தைங்க வந்து ரொம்பவே அற்புதமாக அவங்கள வந்து வடிவமைச்சு கொண்டு போகலாம். இனிஷியலாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் புக்கு அப்படியே ஞாபகத்தில் இருக்கும். அப்போது அந்த மாதிரி அவங்க எழுதி வச்சுட்டு போகிறாங்கன்றப்போ அந்த எக்ஸாமில் அவங்களுக்கு கேள்வி கேட்குறப்போ அந்த புக்கே அவங்களுக்கு அந்த ரோபோ படத்தில் வர மாதிரி தெரியும். ஸோ அதை அவங்க ஃபுல் ஃபோக்கஸோடு படித்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கு எழுதுறது வந்து ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. அண்ட் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, எனக்கு இங்கிலீஷ் வரமாட்டேங்குது, கிராமர் வரமாட்டேங்குது. பழக பழக தான் எல்லாமே வரும். நம்ம பேசி பேசி பழகவோ எழுதி எழுதி பழகவோ வர்றப்போ அது எல்லாமே வந்துடும். ஸோ பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அனாவசிய பயம்தான் நம்மளை நிறையா விஷயங்கள் பண்ணுறத தடுக்குது அப்படின்றத உங்கள் குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. நல்ல மார்க் வாங்கினா தான் நல்ல காலேஜ் போக முடியும், இந்த ப்ரொஃபஷன் போக முடியும்னு இன்சிஸ்ட் பண்ணி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா படிப்பு அப்படின்றது ஒரு நாலேஜ், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக. வேலை அப்படின்றது வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் விஷயமா இருக்கிறது. அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதில் வந்து அவங்க வேலைக்கு போகலாம். ஆனால் படிக்கிறது வந்து அவங்க புரிஞ்சு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அப்படின்றத நாமளும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சமத்து நம்ம சொல்கிறத நிச்சயமாக கேட்டுப்பாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank you.